காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நாநூற்று நாற்பத்தி எட்டு. ஏன் தாந்திக்கு பின் சாந்தி? முதலில் வெளிப்புலனடக்கமும் அதற்கு பிற்பாடே உள் விஷயமான மன அடக்கமும் சித்திக்கும் என்றாலும் இங்கே ஏன் மாறுதலாக முதலில் மன அடக்கமான தாந்தியையும் பிறகு புலனடக்கமான சாந்தியையும் சொன்னார் என்றால், இந்த புலனடக்கமும் மன அடக்கம் என்ற லட்சியத்துக்கு சாதனம் என்று உணர்த்துவதற்காகத்தான். மன அடக்கத்துக்காக அல்லாமல் வேறு காரணங்களுக்காகவும் புலனை அடக்கலாம். கண்ணிலே கெடுதல் என்றால் சினிமா பார்க்காமல் அந்த புலனை அடக்கச் சொல்கிறார்கள். குடலில் புண் என்றால் மது மாம்சாதிகளை சாப்பிடக்கூடாது என்கிறார்கள். இங்கெல்லாம் ஒரு புலனின் ஆசையை அடக்குவதை மன அடக்கத்துக்கு வழியாக சொல்லவில்லை. இப்படி இல்லாமல் மனஸ் அடங்குவதற்கு வழியாகவே இந்திரிய ஜெயம் செய்வதுதான் ஆத்ம அபிவிருத்திக்கு வேண்டியது என்பதால் அந்த லட்சியத்தை மறக்கக்கூடாது என்றே முதலில் லட்சியமான மன அடக்கத்தை பிரார்த்தித்துவிட்டு அதற்கப்புறம் அதற்கு சாதனமான புலனடக்கத்தை சொன்ன மாதிரி தோன்றுகிறது. என் அடங்கா பிடாரித்தன அவிநயத்தை போக்கு, மனசை அடக்கு, விஷய சுகமான கானல் நீரை நோக்கி ஓடுகிற என் இந்திரியங்களை கட்டி போடு என்று இதுவரை ஒரு பக்தன் தன்னளவில் பிரார்த்தித்துக் கொள்ள வேண்டியதையெல்லாம் சொன்னார் ஸ்ரீ ஆச்சாரியாள். ஒருத்தனுக்கு எளிமை வந்து மனசும் இந்திரியமும் வசமாகி ஆசை பூர்த்திக்காக அலையாக அலைவதும் முடிந்துவிட்டதென்றால் அப்புறம் தன்னளவில் வேறொன்றுமே வேண்டாம்.